ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தில் இமாச்சல பிரதேசத்தில் ஊழியம் செய்த ஒரு சகோதரியை குறித்து நாம் சில காரியங்களை நாம் ஆராய இருக்கிறோம். அந்த சிஸ்டருடைய பெயர் வந்து ராணி மேரி. முதல்ல இமாச்சல பிரதேசத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். இமாச்சல பிரதேசம் கிட்டத்தட்ட அங்கே ஆப்பிள் வந்து ஒரு கிலோ 15 ரூபாய் தான். இன்னைக்கு நம்ம பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபா, 240, சில நேரங்களில் 270 கூட போகும். ஆனால் அவங்க இருக்கிற பகுதிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிளினுடைய விலை வந்து ஒரு கிலோ 15 ரூபாய் தான். ரெண்டாவது வந்து அங்கே வந்து புலிகள் எல்லாம் ரோட்ல வந்து ரொம்ப சர்வ சாதாரணமாக நடமாடக்கூடிய ஒரு அநேக ஆபத்துகள் நிறைந்த ஒரு பகுதி தான், ஒரு பிரதேசம் தான், மாநிலம் தான் இமாச்சல பிரதேசம். அப்படிப்பட்ட இடங்கள்ல ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்த இந்த சகோதரி, அதாவது அவர்கள் அந்த பகுதிக்கு ஊழியத்திற்கு கடந்து சென்றிருந்தார்கள். அங்கு ஊழியம் அவர்கள் செய்கிற நாட்களில் ஒரு சிறு பையன் அவர்களை கத்தியால் குத்தியதில் அவர்கள் இரத்த சாட்சியாக அவர்கள் மரித்து போனார்கள். அவர்களை போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் பொழுது டாக்டர் சொன்ன காரியம், கிட்டத்தட்ட அவர்களுக்கு 51 இடத்துல குத்துகள் பட்டு, கத்தி குத்துப்பட்டு அவர்கள் மரித்திருக்கிறார்கள் என்று டாக்டர் இவ்விதமாக அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த குத்தி அந்த சிறுவன் ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின்பதாக இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு ஒரு திருச்சபைக்கு அவர்கள் அந்த சிறு பையன் இப்பொழுது கடந்து சென்று கொண்டிருக்கிறான். இப்பொழுது அந்த பையனா கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட ஆண்டுகள் கழித்து அவன் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். இப்பொழுது அவன் வாலிபனாக இருக்கிறான். வசனம் சொல்லுது, ஒரு கோதுமை மணியானது நிலத்திலே விழுந்து செத்ததாகில் அது மிகுந்த பலனை கொடுக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். இவர்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்த ஒரு நன்னாக இருக்கிறாங்க. அவர்கள் குத்துப்பட்டு சீக்கிரத்தில் அவர்கள் மரித்து போனாலும் கூட மிகுந்த பலனை கொடுக்கும், நிலத்தில் விழுந்ததாகில் மிகுந்த பலனை கொடுக்கும் என்ற வார்த்தையின்படியாக அந்த சிறு பையன் இப்பொழுது அவன் வாலிபனாக இருக்கிறான். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிறான். ஒரு கடினமான ஒரு பகுதியிலே அவர்கள் தேவ பணியை அவர்கள் செய்து இரத்த சாட்சியாக மரித்து அவர்கள் இளைப்பாறுதலுக்குள் கடந்து சென்றிருக்கிறார்கள். இது போன்ற சாட்சிகளை வரக்கூடிய வீடியோக்களில் நாம் காணலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.